Hello friends, welcome to my channel. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் இங்கே பாருங்கள், ஒரு மழை பெஞ்சோடனே சூப்பராக செடியெல்லாம் நல்லா வளர்ந்து வருது. இப்போ நம்ம தோட்டத்தில் வந்து கத்தரி செடி நல்லா வந்திருக்குது. வெண்டை இன்றைக்கி நம்ம வந்து ஃபஸ்ட் டைம் வந்து வெண்டை அறுவடை பண்ண போகிறோம். அதாவது சிகப்பு வெண்டை. நான் இப்போ வந்து பச்சை வெண்டையை விதை போட்டிருக்கேன், நல்லா வளர்ந்து வருது செடி. நம்ம தோட்டத்தில் இப்போ வந்து ரொம்ப நாளுக்கு அப்புறம் வந்து ஒரு சின்னதாக ஒரு அறுவடை பண்ணுறோம். ஏன்னா வந்து இந்த வாட்டி நான் ரொம்ப செடிகளை பராமரிக்கிற எனக்கு டைமே இல்லாததுனால ரொம்ப பராமரிக்க முடியல. நிறைய செடிகளை வந்து நான் எடுத்துட்டேன். ஆனால் நிறையா பதியம் போட்டு நான் வந்து கொடுத்துட்ருக்குறேன். அந்த ப்ராசஸில் போயிட்டுருக்குது. மாடியில் வந்து கொஞ்சம் ரொம்ப வெயிட் ஏற்ற வேணாம்னு சொல்லிட்டு கொஞ்சம் செடிகள்லாம் குறைச்சிட்டேன். இப்போதைக்கு நம்ம தோட்டத்தில் வெண்டை ஒரு 5 செடியும் கத்திரி ஒரு 4 செடியும் இருக்குது. அதெல்லாம் இப்போ நமக்கு அறுவடை கொடுக்குறது வெண்டை மட்டும்தான். பாருங்கள், சூப்பராக வந்து வெண்டை வந்து நான் ஃபஸ்ட்டு அறுவடை எடுக்கிறேன். இன்றைக்கி நிறையாவே வந்து வெண்டை வந்திருக்கு. நான் முத்திடுச்சு, கொஞ்சம் பார்க்காம விட்டுட்டேன் கொஞ்சம் வேலையில். ஆனால் வந்து நல்லா தான் இருக்குது, ரொம்ப முத்தலை. நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா வந்து நான் சமையலை அரைஞ்சி பார்த்தா நல்லா தான் இருக்குது. இன்னும் 2 நாள் விட்டுருந்தோம்னா முத்திடும். வெண்டையை மட்டும் நம்ம வந்து ஒரு நாள்லேயே வந்து அதை நம்ம அறுவடை பண்ணிடணும். அப்படியே நம்ம விட்டோம்னா அது முத்தி நமக்கு வேஸ்ட்டாக போயிடும். டெய்லியுமே வந்து நமக்கு வெண்டை வந்து ரெண்டு ரெண்டு கிடைக்கிற மாதிரி இருக்கும். நம்ம அப்படியே அதை சேகரிச்சுக்கிட்டே வந்துட்டு ஒரு 2 டேஸ் 3 டேஸ் சேர்த்து நம்ம வந்து அதை சமையலுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது பாருங்கள், முள்ளங்கி நல்லா வந்திருக்கு நமக்கு ஃபஸ்ட்டு அறுவடை. இன்றைக்கி நான் வந்து 2 முள்ளங்கி எடுக்க போகிறேன். ஒரே தொட்டியில் அப்படியே போட்டதுனால அது கொஞ்சம் அப்படியே இறுக்கமாக இருக்குது. அதனால் நம்ம 2 எடுத்துட்டோம்னா நம்ம மற்றதெல்லாம் ஃப்ரீயாக வளர்ந்து வரும். 2 மட்டும் நான் இன்றைக்கி எடுத்துக்கிறேன். நம்ம தோட்டத்தில் நிறையா பார்த்துருப்பீங்க, கத்திரிக்காய், முள்ளங்கி, கீரை வகையில் நிறைய அறுவடை பண்ணி பண்ணி நிறைய வீடியோ போட்டிருப்பேன். இப்போ வீடியோஸ் போடுறதுக்கே டைம் இல்லை. இந்த வீடியோவை எடுத்து ஒரு 3 டேஸ் ஆகுது. ஆனால் அதை எடிட் பண்ணி போடுறதுக்கு எனக்கு டைம் இல்லாததுனால போட முடியல. டெய்லி வீடியோஸ் கொடுக்கணும்னு ஆசையாக தான் இருக்குது, இருந்தாலும் பண்ண முடியல. ஆனால் வேலைகள் நான் செஞ்சுட்டு தான் இருக்கிறேன். மாடியில் வந்து வேலைகள் நிறையா வந்து டெய்லியுமே வந்து நான் வேலைகளை செஞ்சுட்டு தான் இருக்கிறேன் மாடியில். ஏன்னா நமக்கு மாடியை வந்து பொறுத்த வரைக்கும் நம்ம டெய்லியும் பார்க்கணும். டெய்லி வந்து நம்ம ஏதாவது ஒரு வேலை செய்யணும். அப்போ தான் வந்து மாடி வந்து நல்லா செடி வளர்ந்து வரும். நம்ம மட்டும் அப்படியே விட்டோம்னா அந்தளவுக்கு வளர்ச்சி அடையாது. அதனால் வீடியோஸ் மட்டும் தான் எடுக்க முடியல. பாருங்கள், கொஞ்சம் புதினாவும் இருந்துச்சு, அதையும் நான் பறித்து எடுத்துக்கிட்டேன். அடுத்தது வந்து கொஞ்சம் பூக்கள்லாம் இருந்துச்சு, அதையும் நான் எல்லாத்தையும் பறித்து எடுத்துக்கிட்டேன். அதெல்லாம் பறிக்கிறதுல நான் வந்து வீடியோஸ் எடுத்தேன். ஆனால் வந்து அதை நான் போடலை, ஏன்னா அப்புறம் ரொம்ப லென்த்தாக போய்டும் சொல்லிட்டு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். இந்த வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you friends, thank you for வாட்சிங்.